வணக்கம் நண்பர்களே இந்த மாடு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு பாஞ்சு லிட்ரு பால் கறக்கும் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெருங்குட்டு மாடு இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் வீக்கில் கன்று போட்டுரும் இது மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த மாடு எங்கு பார்த்தீங்கன்னா மேச்சேரி பக்கத்தில் இந்த மாடு இருக்குது வேணுங்கிறீங்க இந்த நம்பரை நம்பருக்கு கால் பண்ணுங்கள் and do you want to come